என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று அப்போஸ்தலன் பவுலை சொல்லும்படி தூண்டிய கிறிஸ்து இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். உங்களாலும் முடியும். மாபெரும் தேர் ஊர்வலம் அன்றொரு நாள் நடந்தது. மக்கள் கூட்டம் அலைமோதியது. தேர் சக்கரத்தின் அடியில் சிறுவன் ஒருவன் விழுந்தான். சிறிது நேரத்தில் துடிதுடிக்க இறந்தே போனான். சில நிமிடங்களுக்குள் பலர் தானாகவே அச்சக்கரத்தினுள் விழுந்து தங்கள் உயிரை மாய்த்து கொண்டனர். இதயம் வேகமாய் துடிதுடிக்க அச்செயலை தடுத்து நிறுத்த முடியாமல் திகைத்தான் இருபத்தி நான்கே வயது நிரம்பிய ஒரு வாலிபன். இந்தியாவின் இதயங்களை கிறிஸ்துவுக்கு நேராக திசை திருப்ப இங்கிலாந்திலிருந்து வந்த ஹென்றி மார்டின் என்பவரே அந்த வாலிபர். கணவன் இறந்தவுடன் மனைவியும் எரிக்கப்படும் உடன்கட்டை ஏறும் அகோர காட்சிகளையும் கண்டு ஆத்திரம் கொண்டார். மூடத்தனங்களினால் மக்கள் சிக்குண்டு இருப்பதைக் கண்டு வேதனை அடைந்தார். இதனை அகற்றும் வழி என்னவென சிந்தித்து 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 முடிவுக்கு வந்தார். வேதாகம புத்தகம் மட்டுமே இவர்களை மூடதனத்திலிருந்து விடுவிக்க முடியும் என்பதை வில்லியம் கேரி மிஷினரி அவர்கள் மூலம் அறிந்து கொண்டார். ஹிந்தி, வங்காளம், பாரசீகம், சமஸ்கிருதம், அரேபியம் போன்ற மொழிகளை கற்று அம்மொழிகளில் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார் தன்னுடைய ஏழு வருட மிஷினரி வாழ்க்கை பயணத்தில். இஸ்லாமியர்கள் மத்தியில் மிகவும் சிறப்பாக பணியாற்றினார் ஹென்றி மார்டின். ஐந்து பள்ளிகளை ஆரம்பித்தார். அரேபிய மொழியில் வேதாகமத்தை கொண்டு வர அரும்பாடுபட்டார். சற்றும் ஓய்வில்லாமல் உழைத்ததால் அவர் உடல் பலவீனப்பட்டது. இந்தியாவிலிருந்து பெர்சியா சென்று வேதாகமத்தை அரேபிய மொழியில் வெளியிட்டார். காலநிலைகள் அவர் உடலை முற்றிலும் காயப்படுத்தின, வியாதிக்குள்ளும் ஆயினார். உள்ளத்திலோ உறுதியுடன் காணப்பட்ட இவர் தனது முப்பத்தி ஓராம் வயதில் மரித்தே போனார். இம்மாபெரும் மிஷினரி பிறந்த தினம் இன்று பதினெட்டு இரண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு. அன்பரே, இளமை இருக்கும்போதே இயேசுவுக்காக என்ன சாதனை செய்ய விரும்புகிறீர்? நான் தேவனுக்கென்று நெருப்பை நெருப்பாய் எரிந்து போகட்டும், ஹென்றி மார்டின் சொன்ன வார்த்தைகள். நான் தேவனுக்கென்று நெருப்பாய் எரிந்து போகட்டும். ஆண்டவரே, என்னையும் கொண்டு பெரிய காரியங்களை நீர் செய்ய இதோ அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.